இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதில் முதலாவது ஒரு வினா ஒன்று உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டிருக்குது. இது இரண்டாவது ஒரு வினா. இரண்டாவது வினாவில் நாங்கள் பார்க்குற விஷயம் அதே விஷயம்தான். இப்போ இந்த இடத்துல வைர குணகம், வை வர்க்கத்தின் குணகம் சக ஒன்றாக இருக்கிற நேரம் நாங்கள் இந்த பதினெட்டுட பெருக்கங்களை நாங்கள் பார்க்குறோம். பதினெட்டுட பெருக்கங்கள் என்னென்ன எழுதலாம்? ஒன்று தர பதினெட்டு, இரண்டு தர ஒன்பது, வேறு மூன்று தர ஆறு, இப்படியான பெருக்கங்களை நான் எழுதி கொள்ளலாம். இப்போ இதிலிருந்து உங்களுக்கு விளங்கணும், பெருக்கிற நேரம் இந்த வரக்கூடிய இந்த பெருமானங்கள் கூட்டுப்படும் போது அல்லது கழிபடும் போது வையின் குணகம் எனக்கு கிடைக்கணும். வையின் குணகம் இங்கே என்ன? சக ஒன்பது. அப்போ எனக்கு ஒன்பது கிடைக்கணும். கூட்டுனா பத்து பத்தொன்பது, கழிச்சா பதினேழு கிடைக்காது. இதை கூட்டினா பதினொன்று, கழிச்சா ஏழு, இதுவும் வராது. இதை கூட்டுற நேரம் எனக்கு ஒன்பது கிடைக்குது. அப்போ எனக்கு கூட்டுற நேரம் என்ன ஒன்பது கிடைக்கணும்? சக ஒன்பது கிடைக்கணும். அப்போ நான் சக மூணையும் சக ஆறையும் கூட்டுற நேரம் தான் சக ஒன்பது கிடைக்கும். அதே மாதிரி பெருக்கிற நேரம் எனக்கு சக பதினெட்டு கிடைக்கணும். சக மூன்றையும் சக ஆறையும் நான் பெருக்கிற நேரம் எனக்கு கிடைக்கிறது சக பதினெட்டு. ஆகவே இது பொருந்தும். இதை நான் நேரடியாக எழுதலாம். எப்படின்னு சொன்னால் வைவர்க்கத்திர குணகம் சக ஒன்றாக இருக்கிற நேரம் மட்டும்தான் இது பொருந்தும். எப்படின்னு சொன்னால் இங்கே எனக்கு சக மூன்று வந்திருக்குது, இங்கே சக ஆறுன்னு நான் எடுத்திருக்கிறேன் தானே. இதை நான் என்ன செய்யலாம்? வை சக மூன்று ஒரு காரணியாகவும் வை சக ஆறு ஒரு காரணியாகவும் நான் நேரடியாக எழுதலாம். இதில் செய்முறை எப்படின்றத பார்ப்போம். எங்களுக்கு இதில் செய்முறை தான் கட்டாயம் என்று சொன்னால் வேறு வடிவங்களில் வை வர்க்கத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய குணகத்துக்கு பெருமானம் வார நேரங்களில் நாங்கள் செய்கிறதுக்கு இது நாங்கள் சரியான முறையில் நாங்கள் செஞ்சு பழகி இருந்தால் தான் எங்களால் எழுதும். இப்போ என்னென்னு சொன்னால் இந்த இடத்துல இப்போ நாங்கள் இதை பிரித்து எழுதுவோம். இந்த ஒன்பது வையை நாங்கள் பிரித்து எழுதுவோம். வை வர்க்கம் சக மூன்று வை சக ஆறு வை சக பதினெட்டு. அப்போ இதிலிருந்து நாங்கள் வை வர்க்கம் சக மூணு வையை நாங்கள் வேறையாகவும் ஆறு வை சக பதினெட்டு நாங்கள் வேறையாகவும் பார்த்து பொதுவாக காரணி பார்க்கலாம். அப்போ வை வர்க்கம் சக மூன்று வையிலிருந்து நாங்கள் பொதுவாக எடுக்கக்கூடிய விஷயம் வை. வை வர்க்கத்தை வையால் நீங்கள் பிரிக்கிற நேரம் உங்களுக்கு கிடைக்கிறது வை. சக மூன்று வையை நீங்கள் வையால் பிரிக்கிற நேரம் வையும் வையும் சுருக்கப்பட்டு உங்களுக்கு வரக்கூடியது மூன்று. அப்போ எங்களுக்கு திரும்ப வை சக மூன்று வந்தால் மட்டும்தான் திரு மீண்டும் நாங்கள் காரணிப்படுத்தலாம். அப்போ உங்களுக்கு வை கிடைக்கணும்னா நீங்கள் இங்கே பொதுவாக எடுக்க வேண்டிய விஷயம் சக ஆறு.
அப்போ சக ஆறால் நீங்கள் இதை பிரிக்கிற நேரம் உங்களுக்கு கிடைக்கிறது y, பதினெட்டை நீங்கள் ஆறால் பிரிக்கிற நேரம் கிடைக்கிறது மூன்று. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் y சக மூன்று, இங்கேயும் y சக மூன்று. அப்போ உங்களுக்கு ரெண்டு இடத்துலையும் y சக மூன்றுன்னு வந்திருக்குது. அப்போ இங்கேயும் இங்கேயும் இருந்து நாங்கள் y சக மூன்றை பொதுவாக எடுக்கலாம், ஒரு காரணியாக எடுக்கலாம். அப்போ இங்கே எஞ்சிறது y, இங்கே எஞ்சிறது சக ஆறு. அப்போ இந்த வினாவுக்கான விடை எங்களுக்கு y சக மூன்று ஒரு காரணியாகவும் y சக ஆறு ஒரு காரணியாகவும் கிடைச்சிருக்குது. இதை நாங்கள் செய்முறை மூலம் ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக நாங்கள் கண்டு வந்திருக்கிறோம். இப்படி விளக்கமாக உங்களுக்கு காண்றது உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படும். இதை விளங்கி வச்சுக்கோங்க. இதே மாதிரியான அடுத்தடுத்த வினாக்களை நாங்கள் எங்களோட வீடியோவில் அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் கட்டாயம் இதை பார்த்து விளங்கி கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் விளங்காமல் இருக்கலாம் இந்த பகுதிகள். நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்குது. நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பெருக்கங்களை மட்டும் பார்க்குறாங்க, பெருக்கங்கள்ற அடையாளங்களை பார்க்குற இல்லை. சில சந்தர்ப்பங்களில் நாங்கள் அடையாளங்களை பார்க்காம செய்கிற நேரத்தில் இந்த காரணியில் மாற்றம் நடக்கும். அப்படியான வினாக்களும் அடுத்தடுத்த வீடியோக்களை நான் உங்களுக்கு செஞ்சு பதிவிடுறேன். இப்போ இதில் விளக்கம் உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம்.